ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SAMCO entertainment channel. நாம இன்னைக்கு எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா, ஏகே என்று செல்லமாக அழைக்கக்கூடிய நம்ம அஜித் சாரோட படம் இன்னைக்கு உலகமெங்கும் திரையரங்கில் மாசா கிளாஸாக செலிப்ரேஷனோட ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் எப்படி இருக்குது, அது என்ன படம்ன்றதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஆமாங்க, நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் சார் டைரக்ஷனில் அஜித் சார் நடிப்பில் உருவாகியிருந்த குட் பேட் அக்லி படம் உலகமெங்கும் மாசா கிளாஸாக ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா கேங்ஸ்டராக இருக்க நம்ம அஜித் சார் ஃபேமிலிக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வாலண்டரியாக வந்து போலீஸில் சரணாகி தண்டனை அனுபவிச்சிருக்காரு ஜெயிலில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவரோட பையனுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக திரும்பவும் ஜெயிலிருந்து வராரு. அந்த டைம் பார்த்து தான் அந்த பையன் ஜெயிலுக்குள்ளே போயிடான். அவன் எதுக்காக ஜெயிலுக்குள்ளே போனான், அவன் என்ன தப்பு பண்ணியிருந்தான், அவனை அந்த பிரச்சனையிலேருந்து ஏகே காப்பாற்றினாரா அப்படின்ற மீதி கதை தான் இந்த படத்தோட ஒன்லை. கதை என்னவோ சும்மா சின்ன சிம்பிளாக தான் இருக்குது. அந்த கதையை எவால்வேட் பண்ணி சும்மா மாசாக கிளாஸாக பிளாஸ்ட் ஆகிற மாரி படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே பயங்கரமாக இருக்குது. அதை விட எடிட்டிங் பார்த்தீங்கன்னா சும்மா இன்ட்ரெஸ்டிங்காக எடிட்டிங் பண்ணியிருக்காரு. படம் ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே மாஸ் சீன் தான். மாஸ் கிளாஸ் எல்லாம் ஒரே கிளாஸான சீன் தான். அஜித் சாரோட எல்லா ஹிட் படத்தோட ரெஃபரன்ஸும் இந்த படத்தில் இருக்குது. தீனா, அமர்க்களம், வாலி, மங்காத்தா இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பல படத்தோட ரெஃபரன்ஸ் இது உள்ள வச்சு 90ஸில் வந்த ஹிட் சாங்கு, குத்து சாங் எடுத்து இதில் சொருகி படத்தையே வைப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்க்க வந்தீங்கன்னா ஃபுல் வைப்பில் தான் போகணும், பயங்கர என்ஜாய்மெண்ட்டில் தான் போகணும் ஒரு எண்ணத்தோட ஆதி சம்பவம் பண்ணியிருக்காரு. இது ஓஜி சம்பவம் இல்லை, ஏகே சம்பவம். அவரோட ஏகேவோட பயோகிராஃபி எடுத்த மாதிரியே சும்மா பயங்கர கிளாஸாக எடுத்து வச்சிருக்காரு. படத்தில் வந்து ப்ளஸ் நிறைய இருக்குது, மைனஸும் இருக்குது. ஏன்னா மைனஸ் நம்ம எப்பயுமே சொல்லக்கூடாது. மைனஸ் சொன்னாக்கா அந்த படம் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் இருக்க தான் செய்யும். மைனஸை நீங்கள் மறைச்சாதான், ப்ளஸ்ஸை கொஞ்சம் தூக்குனாதான் நீங்கள் பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்க முடியும். பாசிட்டிவாக போய் படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் வரும். அந்த மைனஸை வந்து ஏகே சம்பவத்தால் அந்த மைனஸை இப்போ தெரியாத வரைக்கும் மறைச்சிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஏகே சம்பவம் பண்ணியிருக்காரு. இந்த படமே ஏகே தான். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் AK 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 தான். Class mass blast. படத்தில் மாஸ் சீன் இருந்து பார்த்துருப்பீங்க. மாஸ் கிளாஸ் சீனே ஒரு படமாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இந்த குட் பேட் அக்லி. பேடாக இருக்கிற ஒருத்தர் குட்டாக மாறுறாரு. திரும்பவும் ஒரு திரும்பவும் அவர் அக்லியாக உருவெடுத்து என்ன சம்பவம் பண்ணுறாரு, அது என்னன்றதை பற்றி தான் ஃபுல் படமும். நீங்களும் படத்தை போய் தேட்டரில் மறக்காமல் பாருங்கள். சூப்பராக இருக்குது. என்ஜாய்மெண்ட்டும் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஃபேமிலியாகவும் பார்க்கலாம், பேச்சுலராகவும் பார்க்கலாம். எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு நல்ல ஒர்த்தான படம். நீங்கள் ஏற்கனவே படம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள். படம் பார்க்கலன்னா குடும்பத்தோடு போய் தேட்டரில் போய் பாருங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவிலேருந்து உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Okay, bye friends.